வணக்கம் மக்களே, welcome to our channel.
நீங்க பாத்துருக்கிறது V two R Media.
நான் உங்கள் விக்கி.
நான் உங்க சண்மதி.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா
பருத்திப்பட்டு கிராமத்துல எம்ஜிஆர் நகர்ல இருக்க
நேதாஜி நண்பர்கள் நலச்சங்கம் நடத்தும் இருபத்தி ஏழாம் ஆண்டு பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம்.
சோ இந்த ஃபங்க்ஷன்ல என்ன மாதிரி கேம்ஸ் அண்ட் ஈவென்ட்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணிருக்காங்கன்னு வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வாங்க.
விக்கி, பொதுவா பொங்கல்னா உனக்கு என்ன ஞாபகம் வருது?
பொங்கல்னா எனக்கு தெரிஞ்ச விளையாட்டு பார்த்தீங்கன்னா கபடி, உரி அடிக்கிறது, அப்புறமேட்டு இந்த ஜல்லிக்கட்டு.
அதெல்லாம் பெரியவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு
ஆ சின்ன பசங்கன்னா ஸ்லோ சைக்கிள், அப்புறம் இந்த சாக்கர் கேமு, இந்த லெமன் ஸ்பூனு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, இப்போ நம்ம அந்த விளையாட்டு தான் பார்க்க போறோம்.
நம்ம பார்க்க போறது இல்ல, நம்மளும் கூட சேர்ந்து விளையாட போறோம். போலாமா?
நம்ம விளையாட போறோமா?
ஆமா, வா சுத்தி போவோம். ஆ மதி, இந்த கேம் பார்த்தீங்கன்னா
ஆ,
ரெடியா ரெடியா?
தண்ணீர் நிரப்புதல்.
இரண்டாவது யார்?
டிஷர்ட் ஏய் ரொம்ப கியூட்டா பண்றா பாரு.
செகண்ட் பிரைஸ் அவரு போல.
அந்த சோப் சட்டையா முடிச்சுட்டான், இவன் தான் முடிச்சுட்டான்.
அந்த சிவப்பு சட்டை போய் முடிச்சே முடிச்சுட்டான்.
அவன் கொஞ்சம் வந்துட்டான் டப். ஓகே மதி, ஃபைனலா பார்த்தோன்னா அந்த கேம் வந்து சூப்பரா இருந்துச்சு, செமையா இருந்துச்சு.
ஆ
நம்ம ரெட் டிஷர்ட் எதிர்பார்த்தோம், பட் என்னன்னு தெரியல, ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க.
ஆ ஆ
ஆனா முதல் விட யார் நம்மளே பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா நம்ம பசங்க, குட்டி பசங்க பாய்ஸ் வந்தாங்க.
அடுத்தடுத்து ஸ்போர்ட்ஸ் எல்லாருக்கும் ஸ்போர்ட்ஸ் இருக்கு, ஓட்டப்பந்தயம் இருக்கு, எல்லாம் கலந்துக்கலாம்.
இப்போ வந்து கேர்ள்ஸ் ஆளுங்களா பாப்போம் எப்படி விளையாட பார்ப்போம்.
பாப்போம்.
ஆமா.
ஏய் இங்கேயும் ஒரு ரெட் டிஷர்ட் இருக்காங்க, பார்க்கலாம்.
பாய்ஸ் மாட்டா கேர்ள்ஸ் மாட்டான்னு பாப்போம்.
சிக்கணுமா? நாங்க தான் சிக்கிறோம் உங்ககிட்ட. Super super super.
கடகடன்னு முடிச்சிட்டாங்கடா கேமே.
யாரு யாரு அங்க பாரு.
அங்க வேற இந்த அம்மா.
ஆ ஆ போட போட விட்டுறாத.
ஏய் இல்ல, இந்த பொண்ணு தான் முடிக்க போறா. அங்க பாரு.
செக்கம்மா தாயம்மா. ஆ ஓகே, தண்ணீர் எடுப்பதை பார்த்து போட்டி பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு மதி. ஆ இதுல வந்து பாய்ஸ்
ஆ, கேர்ள்ஸ்ல கௌசின்ற பொண்ணு வின் பண்ணிருக்கா.
பாய்ஸ்ல வந்து கவினேஷ், எனக்கு பிடிச்ச கவினை நான் பேர்ல வந்து செட் பண்ணிருக்காங்க.
ஓ, ஓகே,
பாய்ஸா கேர்ள்ஸாங்கிறத வந்து நம்ம இதுல மட்டும் ஜட்ஜ் பண்ற கூடாது. நடுவுல வந்து இங்க ஃபுல்லா கேர்ள்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. பாய்ஸ் வரைக்கும் நீங்க சப்போர்ட்டே பண்ணல தெரியுமா நீங்க?
ஆக்சுவலா ஆக்சுவலா கேர்ள்ஸ் வந்து ஸ்மார்ட்டா அழகா கேமையே சீக்கிரமா முடிச்சிட்டாங்க.
ஆனா நாங்க வந்து கொஞ்சம் நேர்மையா உண்மையா விளையாட ட்ரை பண்ணோம்.
பாய்ஸ் தான் இழுத்துட்டு இருந்தாங்க. இல்ல, நாங்களும் நேர்மையா உண்மையா தாங்க விளையாடுறோம். விக்கி, அடுத்து என்ன ரேஸ் தெரியுமா?
ஆ என்ன ரைஸ்?
Tomato race.
Tomato ரைஸா? டொமேட்டோ ரைஸ் வேற கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன டொமேட்டோ ரைஸ்?
எனக்கும் தெரியல, போய் பார்க்கலாம் வா.
ஆ சரி வாங்க பாப்போம். டொமேட்டோ ரைஸ் நீங்க கல்ல வச்சு விளையாடிட்டு இருக்காங்க.
டொமேட்டோவை பசங்க சின்ன பசங்கல்ல நசுக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு கல் வச்சிருக்காங்க.
பாப்போம்.
ஆக்சுவலா இது டொமேட்டோ ரேஸ் தான்.
அப்படியா? சரி பாப்போம் என்ன பண்றாங்கன்னு.
என்ன விளையாட்டு தெரியுமா? கல்லு மாத்துறாங்களாம். ஆக்சுவலா ஒரு ஒரு கல்லா எடுத்துட்டு போய் அந்த சைடு வச்சுட்டு திரும்ப வந்து நிக்கணும்.
ஓ ஓ
அஞ்சு கல்லையும் ஃபர்ஸ்ட் யார் எடுத்துட்டு போய் வச்சுட்டு வெளில நிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு.
ஓகே ஓகே பாப்போம் யார் வர்றாங்க.
ஏய், இதுல வந்து பாய்ஸும் கேர்ள்ஸும் சேர்ந்து விளையாடுறாங்க.
பையன் பசங்க வின் பண்ணுவாங்க பாரு.
பாப்போம்.
அங்க பாரு என் தலைவன் போறான் பாரு. கமாடுறா கமாடுறா.
தம்பி,
அத கவி தம்பி
லாஸ்ட் கல்லு எல்லாருக்குமே.
போறா போறா போயிட்டா போறா. விட்றாத விட்றாத விட்றாத.
ஒரு வட்டா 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 டூ
எங்க உங்க தலைவியை காணோம்?
வராங்க வராங்க.
Come on red T-shirt. Kavin Kavin Kavin. அற்புதமா போயிட்டு இருக்கு. யாரு வின் பண்ண போறான்னு தெரியல. ரொம்ப டஃபா போயிட்டு இருக்கு. என்ன பத்தி நினைக்கிறீங்க?
எனக்கும் தெரியல.
பையனா பசங்களா?
ஏய், இப்ப பொண்ணுங்கெல்லாம் ஓடிட்டு இருக்காங்க.
ரெடி.
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஓடணும்னு ஆசையா இருக்குடா.
பி தர்ஷினி முத பரிசு வாங்கிருக்காங்க.
டேய் டேய்
அடுத்து யார் யார்?
எம்
ரேஷ்மிகா இரண்டாம் பரிசு.
அடுத்தது.
ரேஷ்மிகா செகண்ட் பிரைஸ் வாங்கியிருக்காங்க.
இப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து விளையாடிட்டாங்க. நம்ம டீமை சேர்ந்த மதிக்கூரை வந்து இங்க ஏரியாவை சேர்ந்த நாலு பேர் ஓட போறாங்க.
மதி
மதி வின் பண்றாங்களா இல்ல இங்க இருக்கிறவங்க வின் பண்றாங்களா? நம்ம வெயிட் பண்ணி பாப்போமா? ரெடியா? எல்லாம் ரெடியா? ஓகேவா? போலாமா? Okay two three. ஐயோ மதி கமான் மதி.
எவ்வளவு ஸ்பீடா.
பெண்ணால பிசிட்டு வர்றாங்க ஒருத்தங்க. மதி திரும்பிடு திரும்பிடு மதி திரும்பி வா. யாரு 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 முதல்ல? ரெண்டு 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 ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
சரி சரி,
ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நடந்த இந்த ஓட்ட பந்தயத்தில் முதல்ல வந்தது யாரு பாத்தீங்கன்னா உங்க பேரு காமாட்சி தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்திருக்காங்க.
காமாட்சி.
Second prize Divya.
Divya.
Divya அவர்கள் வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல பாத்தீங்கன்னா கார்த்திகா வந்திருக்காங்க.
கார்த்திகா.
நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணி நல்லா பண்ணீங்க. உங்க பேரு?
தர்ஷினி.
கார்த்திகா. இவங்க நாலு பேர் வந்து சண்மதியை பீட் பண்ணிட்டாங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் உன்னோட சந்தோஷத்துக்காக தான். நம்ம டீம் இல்ல.
ஆ ஓகே மதி, இந்த இந்த தோல்வியை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இப்ப நான் தோக்கணும். ஒண்ணும் இல்ல.
இப்ப நம்ம அடுத்த கேம்லாம் வந்து என்ன நடக்குதுன்னு பாப்போம். இதே மாதிரி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சில கேம்ல நாங்க உள்ள இன்டராக்ட் பண்ணி நாங்களும் விளையாடுறோம், அதையும் பார்ப்போம். ஓகே மதி, இப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்ம
ஆ
நீ போறத போட்டு.
ஓகே.
இல்ல யார் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எப்படி பண்ண நினைக்கிறீங்க? நான் வந்து டிவில பாத்துருக்கேன் இந்த கேமை, லைவ் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
இல்ல, நான் சின்ன வயசுல விளையாண்டுருக்கேன். ஆக்சுவலா எங்க ஸ்கூல்லயே வந்து இந்த கேம்லாம் கண்டக்ட் பண்ணிருக்காங்க.
ஆ ஆ நீங்க நீங்க
ஹலோ.
பாப்போம்.
விளையாடலையா?
நான் போனாட்டி இந்த வாட்டி.
ஏன்
ஓகே.
பிடிக்காது, போர் அடிக்கும்.
நமக்கு பெரிய கேம் தான் பிடிக்கும்ல,
ஆ.
அப்ப ரிட்டர்ன்ல
சின்ன கேம் தான்.
ஆக்சுவலா இவங்க வந்து லெமன் ஆன் the ஸ்பூனுக்கு ஜட்ஜா வராங்க.
ரிட்டர்ன்ல வேணாம், சிங்கிள் தான்.
ஓ ஜட்ஜா நீங்க?
Lemon on the spoon second round போயிட்டு இருக்கு.
இடிச்சுக்காதீங்கம்மா, இடிச்சுக்காதீங்கம்மா, இடிக்காம
அடடா
ஒரு பையன் காலிலே கீழே விழுந்துருச்சு லெமனு.
போங்கம்மா, இடிக்காம போங்க.
ஓகே, செம ஒருத்தர் வின் பண்ணிட்டாங்க.
செம வின் பண்ணிட்டாங்க.
டேய் டேய் ஃப்ரண்ட்ல போங்கடா.
இப்போ இவங்களோட சேர்ந்து நம்மளும் லெமன் ஆன் the spoon விளையாட போறோம்.
பட்டுக்கணுமா, கடிச்சுக்கணுமா? கடிச்சுக்கணும்.
ஏய் ரோட்டுக்கு போங்க.
One two three. மதி ஸ்டார்ட் பண்றாங்க கேம்.
ஆ
பாரு, அப்படியே இன்ச் பை இன்ச்சா வண்டி ஓட்டுறது மேட்டர் இல்ல. ஆனா ஒரு பை ஒரு பை அவன் அவுட், இவன் அவுட், சூப்பர். அது மாதிரி செம்மையா ஆடிட்டு இருக்கோம்.
பால் கீழே வச்சா அவுட் கரெக்டா?
ஆமா, கால் கீழே அவுட், சீக்கிரமா போனாலும் அவுட்.
ஆ ஆ
பொறுமையா யாரு கடைசியில வராங்க, எப்பவுமே எல்லா கேம்லயும் ஃபர்ஸ்ட் வரதானே ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஆ ஃபர்ஸ்ட் பார் என்ன ஃபர்ஸ்ட் யார் லாஸ்ட் வராங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட்.
இந்த லாஸ்ட் வரதா பிரைஸ். பேசிட்டே தான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மதி சூர்யாங்கிறவர் தான் வின் பண்ணிருக்காரு. அதான் நீங்க ஆசைப்பட்ட அந்த ப்ளூ கலர் சைக்கிள் தான் வின் பண்ணிருக்கு.
ஓகே
இப்ப நீங்க நீங்க ஆசைப்பட்டு வேண்டு வேண்டிக்கிட்டு கேட்டதுனால நான் வந்து கலந்துக்கலாம் நினைக்கிறேன்.
ஓகே, எப்படி ஓட்ட அப்படின்றத நான் ஜட்டா ஓட்டக்கூடாது.
நான் இந்த மாதிரி சின்ன பசங்க
இது ஸ்லோ சைக்கிள் ரேஸ்.
நான் ஓட்டுறதை மட்டும் பாருங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
சோலி முடிஞ்சுது.
காட்டாடா.
ஏய், என்ன பண்றாங்க பலூன?
இதுக்கே பாத்தீங்கன்னா பலூன் டச்.
ஓ
கால்ல வந்து ரெண்டு பக்கம் பலூன் கட்டிடுவாங்க. மாத்தி மாத்தி நம்ம பலூன் உடையாம ஆப்போசிட் பலூன் உடைக்கணும்.
ஓ, ஆப்போசிட்ல இருக்க பலூன் உடைக்கணும்.
யாரு இந்த பையன்? அவன் அவர் ரெண்டு பலூன் செம்மையா விளையாடுவான்.
எல்லாரும் கரெக்ட். அந்த பையனுக்கு தான் ரெண்டு கால்.
மச்சான் ரெண்டு செம்மையா விளையாடிட்டு கூட பிங்க் ஒயிட். ஓஹோ, உள்ள போய் நம்ம நசிக்கிறாங்க போல இருக்க. இவ்வளவு நேரம் நம்ம வேடிக்கை பார்த்த மாதிரி இப்ப வந்து உள்ள வந்து களத்துல இறங்கிட்டோம்.
ஆ ஆ பாப்போம்.
யார் வின் பண்ற பாப்போமா? ஆ ஓகேவா? டீம்ல சேரக்கூடாது, ஓகேவா? ஆ நேர்மையா விளையாடணும்.
ஆ
Okay,
Slow cycle race,
team team சேராது.
அவுட். வேற நம்பர் பாக்கலாம்.
slow cycle race, slow cycle race
எங்க பலூனு?
mini marathon.
Balloon காணோம்டா.
மழுத்து கொடுக்குறா, முடிச்சிருங்க, முடிச்சிருக்கா.
வா வா வின்னு வின்னு டாப் வின் பண்றாங்க பலூன் வந்து. ஓகே மக்களே, ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம இங்க வந்து பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு வந்து பயங்கரமா செம்ம என்ஜாயா சூப்பரா நம்ம எதிர்பார்க்காத திருப்பு முனைகள் கொண்ட கேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோம். ஒரு சில கேம்ஸ் நானும் கலந்துக்கிட்டேன், நீங்களும் கலந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
உங்களுக்கு இதுல எது பிடிச்சிருந்தது?
மாட்டி விட்டதே நீ தானே.
<laughs> ஓகே, எனக்கு பாத்தீங்கன்னா அந்த இந்த பலூன் இந்த கால்ல மிதிச்சிட்டோம்ல, அது நல்லா இருந்துச்சு.
ஆமா, ஓகே.
பலூன் உடைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு.
எனக்கு ரொம்ப பிடிச்ச கேம் என்னன்னா ஸ்லோ சைக்கிள் ரேஸ்ன்னு சொல்லி ஒரு ரேஸ் ஜெட் வேகத்துல இவன் போனான் தெரியுமா, அந்த ரேஸ்.
நான் என்ன பண்றேன், பிரேக் பிடிக்கும்னு பார்த்தா அது பாட்டு போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் சூப்பரா இருந்துச்சு. வீட்டுல ஆமா வீட்டுல இருந்தா கூட சாப்பிட்டு கிஃப்ட் பொங்கல்ல சாமி கும்பிட்டு வீட்டுல தூங்கிருப்போம்.
ஆக மொத்தத்துல முடிச்சு விட்டாங்க.
பட் ஆனா இங்க வந்து பயங்கரமா என்ஜாய் பண்ணோம். உங்களை எத்தனை பேர் இது மாதிரி என்ஜாய் பண்ணீங்கிறத வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ முடிச்சுட்டு.
அடுத்த vlogல பார்க்கலாம்.